ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை புதுமை மிக்க செல் தெரபி முறையின் மூலமா முழுமையாக குணப்படுத்தி மருத்துவ உலகில் சாதனை படைத்திருக்காங்க சீன விஞ்ஞானிகள். 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துல செல் டிரான்ஸ்பிளான்ட் அறுவை சிகிச்சை சீன நாட்டை சேர்ந்த ஒரு நோயாளிக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சிகிச்சை மேற்கொண்ட 11 வாரங்களுக்குள்ளால அவருக்கு இன்சுலின் ஊசி போடுவது நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு வருட காலத்துல இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி மருந்து மாத்திரைகளை உட்கொண்ட நிலையில அதோட அளவையும் படிப்படியா குறைத்து இறுதியில மொத்தமா மருந்தை நிறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த சிகிச்சையின் தொடர் ஆய்வுகள் மூலமா நோயாளியுடைய கணைய திசுக்கள் திறம்பட மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 33 மாதங்களா அந்த நோயாளி இன்சுலின் ஊசி இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறார் என தெரிவித்திருக்காங்க. நீரிழிவு என்பது உணவை ஆற்றலா மாற்றுவதில் உடலில் திறனை பாதிக்கக்கூடிய நோய். இது சரியா கையாளாவிட்டால் கடுமையான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். இதுக்கு முந்தைய சிகிச்சை முறைகள்ல இன்சுலின் ஊசி போடுவது, மருந்துகள் எடுத்துக்கொள்வது, கூடவே தொடர் கண்காணிப்போட நோயாளி பார்க்கப்படுவாங்க. இந்தியாவில் நீரிழிவு நோயால பாதிக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. சமீப காலமா அமெரிக்காவில் இருப்பது போல இந்தியாவிலையும் 10 வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கும் நீரிழிவு நோய் பாதிப்புகள் வர துவங்கி இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சீனாவில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய செல் சிகிச்சை உண்மையில பல கோடி மக்களை காப்பாற்றும் என எதிர்பார்க்கப்படுது. இதோட சிகிச்சை செலவுகள் அதிகமாக இருந்தாலும் நீரிழிவு நோய்க்கு முழுமையான தீர்வு என்பது மருத்துவத்துறையில புதிய புரட்சியை உருவாக்கக்கூடிய ஒன்று என சொல்றாங்க. இது எந்த அளவிற்கு வெற்றியை கொடுக்கும் என்பது வரும் காலங்களில் தெரிய வரும்.